காலைதோறும் புதியவை. அந்நியரை நேசியுங்கள். செப்டம்பர் 21. உங்களிடத்தில் வாசம்பண்ணுகிற அந்நியனை சுதேசிபோல எண்ணி, நீங்கள் உங்களில் அன்புகூறுகிறதுபோல அவனிலும் அன்புகூருவீர்களாக. நீங்களும் எகிப்துதேசத்தில் அந்நியராயிருந்தீர்களே. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். லேவியராகமம் 19:34. முதன்முறையாக நாங்கள் அயர்லாந்து தேசத்தில் குடியிருக்கிற எங்கள் மகன் மற்றும் மகள் குடும்பத்தையும் சந்திப்பதற்காக கடந்த 2019 ஆம் ஆண்டு நவம்பர் அங்கு சென்றடைந்தோம். நாங்கள் கடந்து வந்து ஓய்வு நாளில் குடும்பத்துடன் டப்ளின் நகரத்திலுள்ள ஒரு ஏழாம் நாள் அட்வென்ட் திருச்சபையில் ஆராதனை செய்வதற்கு சென்றோம். ஆலயத்தின் இருக்கையில் அமர்ந்தோம். நாங்கள் அமர்ந்த சில நிமிடங்களில் எங்களுக்கு அறிமுகமாகாத ஒரு நபர் வந்து நாங்கள் வழக்கமாக இருக்கிற இடத்தை காலி செய்துவிட்டு முன்னால் சென்று அமரும்படி கட்டளையிட்டார். அது அவரும் அவருடைய மனைவியும் வழக்கமாக அமர்ந்திருக்கும் இடம். வேறு இடத்தில் அமர முடியாது என்று சொன்னது எங்களுக்கு மிகவும் அதிர்ச்சியாகவும் அவர் நடந்து கொண்ட விதம் சங்கடத்தையும் ஏற்படுத்தியது. நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர் ஏத்தியர் எமோரியர் பெரிசியர் ஏவியர் எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு. யாத்திராகமம் 3:17. இந்த சம்பவம் அந்நியரை எப்படி உபசரிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று தேவன் இஸ்ரவேலருக்கு சொன்ன காரியத்தை எங்களுக்கு நினைப்பூட்டியது. கலாச்சார ரீதியாக அவர்கள் அந்நியரை எப்படி நேசிக்க வேண்டும் என்ற சட்டத்தை இஸ்ரவேலருக்கு தேவன் கொடுத்திருந்தார். ஏனெனில் அவர்களும் ஒரு காலகட்டத்தில் எகிப்தில் அந்நியராக இருந்தார்கள். ஆனால் அவர்களை பிற்காலத்திலே எகிப்தியர்கள் இஸ்ரவேலர்களை நேசிக்கவில்லை, அன்பாகவும் நடத்தவில்லை. அதனால் அவர்களை கனிவோடு நடத்துவது மட்டுமல்லாமல் தங்களிடத்தில் அன்பு கூறுவது போல அந்நியரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருந்தார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்கள் வாசம் செய்வதற்கு வாசஸ்தலத்தையும் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் கொடுத்திருந்தார். அந்த தேசத்தில் குடியிருக்கிற அந்நியரையும் நேசிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார். தேவனுடைய அன்பையும் அவருடைய சத்தியத்தையும் அந்நியருக்கு சொல்வதற்கு தடையாயிருக்கிற கலாச்சார காழ்ப்புணர்வுகள் கலைந்தறிய தேவனிடம் ஜெபிப்போம். அதிலே வெற்றி பெற்று பரலோகம் செல்ல அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். நாமும் ஆயத்தப்படுவோம். ஜெபம். பிதாவே, பிறரோடு உமது அன்பை பகிர்ந்து கொள்ள உமது அன்பினால் என்னை நிரப்பும். ஆமேன்.